Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழிவு நோயை அதிகரிக்கக்கூடிய அஞ்சு dry fruits என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிட்றப்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் செறிவூட்டப்பட்ட சர்க்கரையோட உள்ளடக்கம் இருக்குல்ல, இது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை திடீர்னு அதிகரிக்க செஞ்சிரும். ஃபர்ஸ்ட் ஒன் உலர் திராட்சை. இயற்கையான சர்க்கரை, குறிப்பாக பிரக்டோஸ் இந்த உலர் திராட்சையில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை விரைவாக அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த உலர் திராட்சையில் இருக்குது. திராட்சைகள் உலர் கிளைசமிக் குறியீடை கொண்டிருக்குது. பெரும்பாலும் அறுபத்தி நாலு முதல் நூறு வரை இதில் கிளைசமிக் குறியீடு இருக்குது. அதனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உலர் திராட்சையை தவிர்த்துடுறது நல்லது. உலர் மாம்பழம் பெரும்பாலும் சர்க்கரை சேர்க்கப்பட்டு அதிக கார்போஹைட்ரேட் இந்த உலர் மாம்பழங்கள்ல இருக்கிறதுனால ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறதுக்கு உதவிடும். உலர்ந்த மாம்பழங்கள்ல கிளைசமிக் குறியீடு மாறுபட்டுட்டே இருக்கும். அதாவது மிதமானது முதல் அதிகமான கிளைசமிக் குறியீடுகள் இந்த உலர் மாம்பழங்கள்ல இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் உலர் மாம்பழங்களை தவிர்த்துறது நல்லது. பேரிச்சம்பழம் இயற்கையான சர்க்கரை அதிகமாக இருக்கிறதோட உயர் கிளைசமிக் குறியீடும் இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. இரத்த குளுக்கோஸ் அளவுகளில் விரைவாக அதிகரிக்கிறதுக்கும் இந்த பேரிச்சம்பழம் வழிவகுத்துரும். பேரிச்சம்பழங்களில் கிளைசமிக் குறியீடு பொதுவாகவே அதிகமாக இருக்கும். அதாவது நாற்பத்தாறு முதல் எழுபத்தஞ்சு, அப்படி இல்லைன்னா அதுக்கும் அதிகமான கிளைசமிக் குறியீடு கொண்டது தான் பேரிச்சம்பழம். அதனால நீரிழிவு நோயாளிகள் பேரிச்சம்பழத்தை தவிர்த்துடுறது நல்லது. கிரான்பெரிகள், அதாவது வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் கிரான்பெரிகள். இதுவும் உலர்ந்த நிலையில் நமக்கு கிடைக்கும். இந்த கிரான்பெரிகளை உலர்ந்த நிலையில் கொண்டு வந்ததுக்கப்புறம் சர்க்கரைகள் சேர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்போஹைட்ரேட்டோட உள்ளடக்கமும் இந்த கிரான்பெரிகளில் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்க வச்சிரும். அதனால ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க கிரான்பெரிகளை தவிர்த்துடுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இனிப்பு கிரான்பெரிகளில் கிளைசமிக் குறியீடு இருக்குல்ல, அது உலர் மாம்பழங்கள் போலவே மாறுபட்டுட்டே இருக்கும். பொதுவாக மிதமானதுலேருந்து அதிகமான கிளைசமிக் குறியீடுகள் இந்த உலர் கிரான்பெரிகளில் இருக்குது. அதனால நீரிழிவு நோயாளிகள் உலர் கிரான்பெரிகளை தவிர்த்துறது நல்லது. உலர் அன்னாசி பழங்கள். இந்த உலர் அன்னாசி பழங்கள்ல இயற்கையாகவே சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்குது.
இந்த உலர் அன்னாசி பழங்களை நீங்கள் சாப்பிட்றப்ப இரத்த சர்க்கரை அளவை அதிகரித்து அது உங்களோட உடலில் தாக்கத்தை ஏற்படுத்திடலாம். நம்ம சொன்னோம்ல இதுக்கு முன்னாடியே, உலர் மாம்பழங்கள்லையும் உலர் கிரான்பெரிகள்லையும் இருக்கிறது போல தான் இந்த உலர் அன்னாசி பழங்கள்லையும் கிளைசமிக் குறியீடு மாறுபட்டுட்டே இருக்கும். பொதுவாகவே மிதமானதுலேருந்து அதிகமான கிளைசமிக் குறியீடு இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இந்த உலர் அன்னாசி பழங்களையும் தவிர்த்துடுறது நல்லது. இந்த வீடியோவில் நீரிழிவு நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஐந்து வகை உலர் பழங்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த ஐந்து வகை உலர் பழங்கள்லையும் எத்தனை கிளைசமிக் குறியீடு இருக்குது, எதனால் அதை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.